இந்த யூனிவர்ஸில், அதாவது அண்டத்தில் வந்து உங்களுக்கான நிறைய விஷயங்கள் உலாவிக் கொண்டிருக்கும். அதில் நீங்கள் நல்லதை சூஸ் பண்ண போகிறீங்களா, கெட்டதை சூஸ் பண்ண போகிறீங்களான்றது உங்களோட கையில் தான் இருக்குது. நல்ல விஷயங்கள்னு சொன்னால் வெற்றி, நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ், பணம், மற்றது உங்களுக்கான ஃபேம், இதுகள் எல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு வீழ்ச்சி, வறுமை, அவமானம், இப்படியான விஷயங்கள் எல்லாம், அதாவது ஒரு நீங்கள் பேட் ரிலேஷன்ஷிப்களால் போய் அதுக்குள்ளால ஸ்ட்ரகிள் பண்ணுற இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ உங்களோட தாட்ஸ் தான் இதில் எதை நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்கன்றதை முடிவு செய்யக்கூடியது. ஸோ உங்களோட எண்ணங்களை நல்ல விதமாக வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஆகவே இந்த பொறாமை, கோபம் இதுகள் எல்லாம் இல்லாமல் அன்பு செலுத்துங்க, மன்னியுங்கோ, நல்ல வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கோ, மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க, கஷ்டப்படுறாக்களுக்கு. இதெல்லாம் செய்யும் போது நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து நீங்கள் மென்மேலும் நீங்கள் உயர்றதுக்கு அது உதவி.